எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
AIADMK M L A மற்றும் முன்னாள் அமைச்சரான சுதர்சனம் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் குற்றவாளிகளுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்துள்ளது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு திருவள்ளூர் மாவட்டத்தில் குடும்பத்தினருடன் இருந்த எம்எல்ஏ சுதர்சனத்தை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுவிட்டு மர்ம கும்பல் அறுபத்தி இரண்டு சவரன் நகைகளை கொள்ளையடித்து தப்பிச் சென்றது. கொள்ளையர்கள் குறித்து விசாரணை மேற்கொள்ள அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உத்தரவின்படி அப்போதைய வடக்கு மண்டல ஐஜி ஜாங்கிட் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. ஜாங்கிட் தலைமையிலான சிறப்பு படை சம்பவ இடத்தில் கிடைத்த ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டு வட மாநிலத்தைச் சேர்ந்த பவாரியா கும்பல் இதற்கு காரணம் என உறுதிப்படுத்தியது. பின் ராஜஸ்தான், ஹரியானா உள்ளிட்ட பகுதிகளுக்கு விரைந்து சென்ற சிறப்பு படை போலீசார் பவாரியா கும்பலைச் சேர்ந்த பதிமூன்று பேரை கைது செய்தனர். கைது நடவடிக்கையின் போது ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் அந்த கும்பலைச் சேர்ந்த இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் மூன்று பெண்கள் ஜாமீனில் வெளியேறி மாயமாயினர். கும்பல் தலைவர் ஓமா மற்றும் மற்றொருவர் வேலூர் சிறையில் உடல்நிலை பாதித்து உயிரிழந்தனர். இறுதியாக நான்கு பேர் தண்டனை அனுபவித்து வந்த நிலையில் அவர்களில் மூன்று பேரை குற்றவாளிகள் என இறுதி தீர்ப்பில் நிரூபித்து சென்னை உயர்நீதிமன்றம் தண்டனை விதித்துள்ளது. ஜெகதீஷ், ராகேஷ், ஆஷிக் ஆகிய மூன்று பேருக்கும் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அப்ரஹாம் லிங்கன் ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளார். மற்றொரு குற்றச்சாட்டப்பட்ட நபரான ஜெயில்தார் சிங் நிரபராதி என தீர்ப்பளிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டுள்ளார். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுக எம்எல்ஏவும் மற்றும் முன்னாள் அமைச்சருமான சுதர்சனம் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் குற்றவாளிகளுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்துள்ளது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு திருவள்ளூர் மாவட்டத்தில் குடும்பத்தினருடன் இருந்த எம்எல்ஏ சுதர்சனத்தை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுவிட்டு மர்ம கும்பல் அறுபத்தி இரண்டு சவரன் நகைகளை கொள்ளையடித்து தப்பிச் சென்றது. கொள்ளையர்கள் குறித்து விசாரணை மேற்கொள்ள அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உத்தரவின்படி அப்போதைய வடக்கு மண்டல ஐஜி ஜாங்கிட் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. ஜாங்கிட் தலைமையிலான சிறப்பு படை சம்பவ இடத்தில் கிடைத்த ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டு வட மாநிலத்தைச் சேர்ந்த பவாரியா கும்பல் இதற்கு காரணம் என உறுதிப்படுத்தியது. பின்னர் ராஜஸ்தான், ஹரியானா உள்ளிட்ட பகுதிகளுக்கு விரைந்து சென்ற சிறப்பு படை போலீசார் பவாரியா கும்பலைச் சேர்ந்த பதிமூன்று பேரை கைது செய்தனர். கைது நடவடிக்கையின் போது ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் அந்த கும்பலைச் சேர்ந்த இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் மூன்று பெண்கள் ஜாமீனில் வெளியேறி மாயமாயினர். கும்பல் தலைவர் ஓமா மற்றும் மற்றொருவர் வேலூர் சிறையில் உடல்நிலை பாதித்து உயிரிழந்தனர். இறுதியாக நான்கு பேர் தண்டனை அனுபவித்து வந்த நிலையில் அவர்களில் மூன்று பேரை குற்றவாளிகள் என இறுதி தீர்ப்பில் நிரூபித்து சென்னை உயர்நீதிமன்றம் தண்டனை விதித்துள்ளது. ஜெகதீஷ், ராகேஷ், ஆஷிக் ஆகிய மூன்று பேருக்கும் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆப்ரஹாம் லிங்கன் ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளார். மற்றொரு குற்றம் சாட்டப்பட்ட நபரான ஜெயில்தார் சிங் நிரபராதி என தீர்ப்பளிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டுள்ளார்.